அவனுக்கு இந்த ஊர்ல கருணை சேன இதெல்லாம் தெரியாது நன்றிக்க நான் சொல்லல உனக்கு கிழங்கு பத்தி தெரிஞ்சா அவனுக்கு கீரை பத்தி தெரியும் நேத்து நாலு பேரை கீரை மசிக்கிற மாதிரி மசிச்சான் ஹலோ அன்னபூர்ணியம்மா வீடு ஆ ஆ நான் சொல்லிறேன் வாங்க வாங்க யார் அந்த போன்ல அம்மா இவங்க குரு அருணாச்சலவாதியார்ல அவர் மெட்ராஸ் வந்திருக்காராம் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல இருக்கிறது இப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதான் சாயந்திரம் அவரே நம்ம வீட்டுக்கு வரமா ஏற்பாடுலாம் தடபுடலா இருக்கணுமா என்னங்க உங்க குருவுக்கு எந்த மாதிரி சிசியா என்ன குருவே பயத்தை கலக்குதுரா பயத்துக்குள்ள வளையப்பட்டி தவுள் வாசிக்கிற மாதிரி ஒரு ஜவுண்டு உங்களுக்காவது வளையப்பட்டி எனக்கு சங்கர் கணேஷ் கிளைமேக் சீன்ல வாசிக்கிற மாதிரி ஒரு கடபட சிசியா என்ன குருவே எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லுங்க ஒருவேளை வரப்போற ஆளு நீ ஏற்பாடு பண்ண ஆளா இருக்குமோ என்ன நீ ஒரு பொறுக்கி இல்லையா எனக்கு உன் மேல அதே சந்தேகம் தான் ஏனா நீ ஒரு பேமானி இல்லையா ஓஹோ ஒருவேளை டிரைவர் சிங்காரத்தோட ஆளா இருக்குமோ

ออู๊ดอ

எல்லாம் பொறுக்கு நான் தான் சாப்பாடா சோத்து வாயில அடிச்சிட்டான் சோமாரி அருணாச்சலம் இது கழுவுறது தான் எங்க அம்மாவு கூட நான் விசிறினது இல்லை எங்க அப்பன கூட நான் கை கழுவ தண்ணி விட்டது இல்ல வாய திறந்தா பட்டு பட்டு நடிக்கிறான் சோமாரி இது கடுகா கழுவுறதுக்கா பாரு அப்பத்துல இருந்து பாத்து பாத்து கண்ணே பூத்து போச்சு இப்ப எனக்கு பரங்கிக்காய்க்கும் பூசணிக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாது இந்த மாயாபஜார் பஜார் படத்துல ரங்காராவ் மாதிரி அந்த ஆள் எப்படி துணா பாத்தியா நான் நினைக்கிறேன் அவன் வயத்துக்குள்ள காந்தம் வச்சுக்கிறான்பா எத்த போட்டாலும் இஷ்டக்குது சிறு குடல பெரு குடல அரிக்கு இருக்கிற வெறுப்புல இந்த கடுவியே தின்னலாம் போல இருக்கு ஏ சஷ்யா அந்த ஆளு பழிக்கு வாங்கணும்னு உனக்கு தோணல தோணுது ஆனா நம்ம தான் அவரை குருநாதரன் சொல்லி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே நம்மள அவுட் தங்க வச்சவுமா அவனுக்கு மாடியில ஏசிரும் கொடுத்துருக்கா ஏசிரும்

நேர திருநெல்வேலியை விட்டு புறப்பட்டேன் உங்கள மாதிரியே தான் திருட்டு ரயில்ல யார பாத்து சொல்றேன் வாங்காது எனக்கு தெரியாது நான் இந்த திருட்டு தொழிலுக்கு வந்து எனக்கு ஏழு கழுத வயசாகு நான் என் திட்டத்தை சொல்றேன் கேளுங்க நாம மூணு பேரும் கூட்டணி அமைச்சுக்குவோம் இருக்கிறத சுருட்டிக்குவோம் சுருட்டு பிரிச்சுக்கிட்டு ஊரை பார்க்க போய் சேருவோம் நீ ராக்ட போ நீ பாண்டியன்ல போ நான் நெல்லையில போறேன் தொல்லையே இல்லை நான் ஒண்ணு சொல்றேன் நாம ஒருத்தர் காட்டி கொடுக்க முடியாது அப்புறம் மூணு பேரும் மொத்தமா சிக்கிக்குவோம் ஏன்னா நாம மூணு பேரும் ஒரே குட்டையில ஊர்ணும் மட்டைங்க இருந்து குரு சொன்னபடித்தான் சிஷனுங்க சேரிங்க அப்பதான் காரியம் சுலபமா முடியும் ரொம்ப புழுக்கமா இருக்குது மாடு கூட தூங்காது நீங்க தூங்குங்க நான் ஏசியில போய் தூங்குறேன் பர்ட குட் நைட் ஹ ஹ ஹம்